அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய சக்தி வாய்ந்த ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். நாளைய நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டிற்கும் பரிகாரத்துக்கும் அதீத பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுல துளி அளவும் சந்தேகம் வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் மாதம் முழுக்க நமக்கு தடையில்லாமல் பணவரவு வரணும்னாலும் இந்த நாளை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. சரி, நாளைய நாளில் அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தலாம். நாளைக்கு ஜூலை மாதத்தின் முதல் தேதி, ஆனி மாதத்தின் 17ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் நமக்கு ஜூலை மாதத்தின் முதல் தேதி வந்திருக்கிறது சிறப்பு. எந்த ஒரு தமிழ் தேதியாகட்டும் ஆங்கில மாதத்தின் தேதியாகட்டும் அது முதல் அப்படிங்கிறதே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சில நல்ல விஷயங்கள் மாதம் முழுக்க தொடரும்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா, நாளைய நாளில் நமக்கு மதியம் 12:50 வரைக்கும் வளர்பிறை சஷ்டி திதியும் இருக்குது. செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சஷ்டி திதி அப்படிங்கிறதே ரொம்ப விசேஷம் பொருந்தியது அப்படின்னு வந்து சொல்லலாம். இவை தவிர 786 அப்படிங்கிற டிவைன் நம்பருக்கான சேர்க்கை, அது மட்டும் இல்லாமல் 897 அப்படிங்கிற உடனடி பண தேவைக்கு உதவக்கூடிய எண்ணுக்கான சேர்க்கை, இது எல்லாமே இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த சேர்க்கையெல்லாம் எப்படி வருது என்பது குறித்து இதுக்கு முந்தைய பதிவுகள்லேயே சொல்லியிருக்கிறேங்க. தெளிவாக தெரிஞ்சுக்கணுன்னா அந்த பதிவு வந்துட்டு நீங்கள் பாருங்கள். சரி, இந்த சக்தி வாய்ந்த நாளில் ஏற்கனவே ஒரு அற்புதமான குளியல் முறை பரிகாரம் குறித்து வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். மேலும் மாதம் முழுக்க பணவரவில் எந்த தடைகளும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா கையில் ஒரு சிம்பல் வரையணுங்கிறது குறித்தும் அந்த பதிவில் சொல்லியிருப்பேன். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காமல் பாருங்கள். அந்த குளியல் முறையை எடுத்துக்கோங்க, அந்த சிம்பலை கையில் வரைஞ்சிக்கோங்க. நிச்சயமாக இந்த மாதம் முழுக்க பணவரவுக்கு எந்த ஒரு பஞ்சமுமே ஏற்படாது. அடுத்து ஒரு பதிவில் முக்கியமான பணவசிய நேரம் குறித்து சொல்லியிருப்பேன். நாளைக்கு நமக்கு 2 பணவசிய நேரம் வருதுங்க. அந்த நேரத்தை நம்ம எப்படி வந்து பயன்படுத்திக்கணும் என்பது குறித்து அதில் சொல்லியிருப்பேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம், ஆனால் அளப்பரிய பலன்களை வந்து கொடுக்கும். அந்த வீடியோவுடைய லிங்க்கையும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்து பலனடைங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ இதில் உங்களுக்கு நான் 2 விதமான பரிகாரங்கள் வந்து சொல்ல போகிறேன். ரெண்டுமே பணவசிய பரிகாரங்கள் தான். சரி, முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தலாம். இப்போ நாளைக்கு காலையில் நீங்கள் தூங்கி எழுந்ததுமே சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான வார்த்தை குறித்து பார்த்தலாம். நாளைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்த சஷ்டி திதியும் இருக்கிறதுனால தூங்கி எழுந்ததும் அல்லது வெறும் வயிற்றில் நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை வந்துட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கும். அதாவது அதிகாலை கண் விழிச்சதுமே உங்களுடைய 2 உள்ளங்கையும் தேய்ச்சி அந்த சூட்டை வந்து உங்களுடைய கண்களில் ஒத்தி எடுத்துட்டு உங்கள் உள்ளங்கையை பார்த்த மாதிரியும் இந்த வார்த்தையை சொல்லலாம். ஒருவேளை தூங்கி எழும்போது நீங்கள் சொல்கிறதுக்கு மறந்துட்டீங்கன்னா உணவு எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி வெறும் வயிற்றில் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லலாம். அது என்ன வார்த்தைன்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகமே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகமே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகமே. இது வந்து உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆனால் இந்த நாளில் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்த சஷ்டி திதி, அதுவும் மாதத்தின் முதல் நாள், நாம் இதை சொல்கிறது ரொம்ப சிறப்பு. அதாவது இதை காலையிலே நம்ம சொல்வதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் ஏறுமுகமாக தான் இருக்கும். அதாவது டாப் பொசிஷனில் போயிட்டே இருப்போம், பின்தள்ள மாட்டோம் அப்படின்னு வந்து அர்த்தம். அதாவது பணவரவாகட்டும் இல்லை வேறு எப்பேற்பட்ட கோரிக்கையாகட்டும் அதெல்லாம் நடந்து நீங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறிட்டே இருப்பீங்க அப்படின்னு வந்து அர்த்தம். அதுக்காக தான் இந்த மந்திரத்தை நம்ம சொல்கிறோம். எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னா 6 முறையாவது சொல்கிறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இது வந்து முதல் விஷயம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு காலையிலையோ அல்லது எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போது நாளைய நாள் முடியறதுக்குள்ளார நான் சொல்கிற இந்த பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து ஊதி விடுற மாதிரி இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டை பொடி தான். இந்த பட்டை பொடி வந்து நல்ல ஒரு மகாலட்சுமி அம்சம் பொருந்திய பொருளாக பார்க்கப்படுது. இது நறுமணமே பார்த்தீங்கன்னா பணவசியத்தை ஈர்க்கும். இது பொடி வந்து இப்போ டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் பவுடராகவே வந்து கிடைக்கிது. அதுபோல் பவுடர் உங்களுக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருக்கிற பட்டை பொடியவே இடிக்கல்ல இடிச்சோ இல்லை மிக்சர் ஜாரில் போட்டு பவுடர் மாதிரி பண்ணியோ ஒரு ஸ்பூன் அளவுக்கோ அரை ஸ்பூன் அளவுக்கோ வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட சிறு துண்டு பச்சை கற்பூரம் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அதை எடுத்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு துளி அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும், ஒரு பிஞ்ச் அளவுக்கு அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பட்டை பொடியே பணவசிய சக்தி கொண்டது, பச்சை கற்பூரமும் பணவசிய சக்தி கொண்டது. இது ரெண்டையும் நம்ம ஒன்று சேர்த்திருக்கும் போது என்னுடைய சக்தி எப்பேற்பட்டதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சி பாருங்கள். இப்போ இந்த ரெண்டு பொடியும் உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. இடது கையிலையோ வலது கையிலையோ உங்களுக்கு எது டாமினன்ட் ஹேண்டோ அங்கே வந்து வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இப்போ இடது கையில் வச்சுருந்திங்கன்னா வலது கையினுடைய இந்த ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி இந்த பொடியினுடைய மேற்பரப்பில் ஸ்ரீம் அப்படிங்கிற மகாலட்சுமி தாயாருக்குரிய பீஜ மந்திரத்தை வந்து நீங்கள் எழுதுங்க. நீங்கள் எழுதுறது சரியாக தெரியாது, இருந்தாலும் எழுதுறது உங்களுக்கு தெரிஞ்சால் போதும், சரிங்களா? இந்த பொடியில் வந்து எழுதிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டுக்கு வெளியில் வந்து நின்றுக்கோங்க. அதாவது நிலைவாசல் படிக்கு வெளியில் நின்றுக்கோங்க, உள்பக்கம் பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. இப்போ உங்களுடைய கையை நல்லா நீட்டி எந்த அளவுக்கு ஃபோர்ஸாக ஊத முடியுமோ அந்த அளவுக்கு ஃபோர்ஸாக இந்த பொடியை நீங்கள் வீட்டில் ஹாலில் படுற மாதிரி நீங்கள் வந்துட்டு ஊதி விடுங்க. இது கொஞ்சம் ஹாலுக்குள்ளே பட்டுச்சு அப்படின்னாவே போதும். ஒரு முக்கியமான விஷயம், இது வந்து 24 மணி நேரமாவது நம்மளுடைய வீட்டுக்குள்ளே இருக்கணும். அதனால் நீங்கள் காலையிலே வீடு பெருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எல்லாம் பெருக்கிட்டு அதன் பிறகு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இது செஞ்சதுக்கப்புறமா நீங்கள் வீடு பெருக்குனீங்கன்னா இது எல்லாமே நம்ம பெருக்கி அள்ளுற மாதிரி ஆயிரும். அதனால் நீங்கள் முன்னாடியே வீடு க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு இதை நீங்கள் ஊதி விடுங்க. நம்ம நல்லா ஃபோர்ஸாக ஊதும்போது ஓரளவுக்கே வந்து நல்லா வந்து ஹால் முழுக்க பரவும், சரிங்களா? அதனால் நீங்கள் அந்த மாதிரி வந்து ஊதி விட்டுருங்க. இவ்வளவு தான் நம்ம செய்ய வேண்டியது. காலையில் எழுந்ததும் உங்கள் உள்ளங்கையை பார்த்து நீங்கள் அந்த மந்திர வார்த்தையை சொல்கிறீங்க. அடுத்தது எப்போ டைம் கிடைச்சாலும் வீடு க்ளீன் பண்ண பிறகு இந்த பொடியை வந்துட்டு நீங்கள் எழுதி ஊதி விடுறீங்க. அவ்வளவே தான் நம்ம செய்ய வேண்டியது. அற்புதமான பணவரவு ஏற்படும். நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்களோடு சேர்த்து இதையும் நீங்கள் பண்ணுங்கள். மாதம் முழுக்க உங்களுக்கு பணவரவு வந்துக்கிட்டே இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.